இன்றைக்கு வந்து நான் சீனி புட்டு செய்ய போகிறேன். சீனி புட்டு செய்கிறதுக்கு இதில் வந்து சிவப்பு பச்சை அரிசி எடுத்து 4 மணித்தியால நனைய வச்சுட்டு கழுவி வச்சிருக்கிறேன். கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு இப்படி ஒரு பேப்பர் டவலில் வந்து பரப்பி விட்டுருக்கேன். லைட்டான ஈரத்தன்மை இருக்குது. இதில் வந்து 3 கப் இல்லாட்டிக்கு 650 கிராம் இருக்குது. நான் கொஞ்சம் கூட போடுறேன்னா எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைன்றபடியாக, பட் உங்களுக்கு கொஞ்சமாக வேணும்னு சொன்னால் நீங்கள் இதோட வந்து கொஞ்சம் போட்டு நனைய வச்சு அரைக்கலாம். இப்போ இதை நாங்கள் அரைச்செடுப்போம். இந்த இருக்கிற ரெண்டு கிரைண்டர் எடுத்திருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இந்த அரிசி அதில் போடுவோம். இப்போ இதை நாங்கள் மூடி போட்டு நல்லா பட்டை அரைச்செடுக்கணும். இந்த அரிசியை போட்டு நல்லா பட்டை அரைச்சிருக்கிறேன். இதை வந்து ஒரு செப்பரேட்டான பவுலில் இறக்கி விடுங்க. இந்த அப்படி இறக்கின அப்புறம் இருக்கிற எல்லா அரிசியும் இதே மாதிரி நான் அரைச்செடுக்க போகிறேன். இந்த அரைக்க எல்லா அரிசியையும் நான் இதே மாதிரி போட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்படி அரைச்ச பிறகு இதில் வந்து எந்த அரிதட்டு எடுத்திருக்கேன், சின்ன கண்ணுள்ள அரிதட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை நாங்கள் அரைச்செடுப்போம். இந்த இருக்கு இவ்வளோ குறுநல் இருக்குது. இந்த குறுநலை பிரம்ப எடுத்து வைங்கோ. இப்போ இருக்கிற எல்லா மாவையும் இதே மாதிரி அரைச்செடுக்க போகிறேன். நான் எல்லா மாவையும் போட்டு அரைச்சதுல வந்து இவ்வளோ கட்டை வந்திருக்கு. ஸோ இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா திருப்பி கிரைண்டரில் போட்டு அரைச்சி அரைச்சி ஒரு கட்டையும் வராத அளவுக்கு இதை அரைச்சி அரைச்செடுப்பேன். நான் இருந்த எல்லா கட்டையும் போட்டு அரைச்சி அரைச்சதில் வந்து இவ்வளோ கட்டை தான் மிஞ்சி இருக்குது. தேவையில்லை. 2 டேபிள் ஸ்பூனு கொஞ்சம் கூட இருக்குது. தேவையில்லை, டிஸ்கார்ட் பண்ணி விடுங்க. இந்த இருக்குது இந்த மா எல்லாத்தையும் நான் இப்படி அரைச்சி அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் வறுத்தெடுப்போம். இந்த அரிசி மாவை வறுக்கிறதுக்கு இதில் நான் இந்த தாச்சி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கேன். வச்சுக்கொண்டு இந்த அருக்கு நாங்கள் அரைச்சி வச்ச மா இருக்குது, இதை இதில் போடுங்க. இப்போ இதை நாங்கள் வறுத்தெடுப்போம். இப்படி கரண்டியால் இப்படி அமர்த்தி போட்டு ஒரு 15 செகண்ட்ஸ் விட்டுட்டு கிளறி கிளறி வறுத்தெடுப்போம். இப்போ ஒரு 15 செகண்ட்ஸ் ஆயிட்டுது. திருப்பி அமர்த்திட்டு 15 செகண்ட்ஸ் விட்டுட்டு இதை கிளறி கிளறி வறுத்தெடுப்போம். இப்போ இதில் 5 நிமிஷமாக இதை நான் வறுத்தோன்னு இருக்கிறேன். இந்த இப்போ தான் நல்லா சூடுபடுது. ஒவ்வொரு 15 செகண்ட்ஸுக்கு ஒருக்கா இப்படி அமர்த்தி அமர்த்தி விட்டுட்டு 15 செகண்ட்ஸ் அப்புறம் கிளறி கிளறி வறுத்தோன்னு இருக்கிறேன். இப்போ ஒரு 15 செகண்ட்ஸ் ஆயிருக்கு. இப்போ ஒரு 7 நிமிஷம் இதை நான் வறுத்திருக்கிறேன். இனி வந்து நல்லா கிளறி கிளறி கைவிடாமல் கிளறி கிளறி வறுத்துருங்கோ.
இப்போ டோட்லியாக வந்து நான் 15 நிமிஷம் இதை வறுத்துருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வறுபடணும். கைவிடாமல் கிளறி கிளறி வறுத்துடுங்கோ. இப்போ நான் சரியாக 20 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சு கைவிடாமல் இதை நான் கிளறி கிளறி வறுத்துருக்கிறேன். இது நீங்கள் சரியாக வறுபட்டுட்டுன்னு பார்க்குறேன்னு சொன்னால் உங்களோட கரண்டியோட பின்பக்கத்தால் லைட்டாக தட்டுனீங்கன்னு சொன்னால் அந்த போய் இந்த சைடில் போய் இப்படி ஒட்டி பிடிக்குதல்ல, இந்த நல்லா லூஸாக போய் ஒட்டி பிடிக்குது. மற்ற வந்து நல்ல நிறைய கட்டியல் வந்திருக்குது. ஸோ இப்படி வந்தேன்னு சொன்னால் இது வந்து நல்லா வறுபட்டுட்டு இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு டிஷ்ஷில் இறக்கி போட்டு இதை நான் ஆற விட போகிறேன். இந்த இருக்குது இப்படி நான் பிரம்ப இறக்கியிருக்கேன். இப்போ கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் இதை ஆற விடுவோம். இதில் வந்து என்ன சின்ன கண்ணில் அறுதட்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த மாவு வந்து ஒரு 10 நிமிஷமாக இது ஆறி இருக்குது. இப்போ இதை போட்டு அரிச்செடுப்போம். இந்த இருக்குது நான் அரிச்சதில் வந்து இவ்வளோ கட்டை வந்திருக்கு. இப்போ இதை நாங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்செடுப்போம். இந்த இருக்குது இதில் கிரைண்டரில் போட்டிருக்கோம். இப்போ இதை அரைச்செடுப்போம். இந்த இருக்குது இதை கிரைண்டரில் போட்டு அரைச்சிருக்கணும். நல்ல பட்டா இதை அரைச்சி விடுங்க. இந்த இருக்குது இதில் நான் அரிச்சதில் வந்து இவ்வளோ கட்டை தான் வந்திருக்கு. தேவையில்லை டிஸ்கார்ட் பண்ணி விடுங்க. இந்த வறுத்த மாவுல இருந்து நான் சரியாக 2 கப் ரம்பா எடுக்க போகிறேன். 2 கப் தான் தேவை. இந்த இருக்குது இதில் ஒரு கப், இல்லை இன்னொரு கப் எடுப்போம். இந்த இருக்கு இதில் வந்து சரியாக 2 கப் எல்லாட்டிக்கு 311 கிராம் வறுத்த அரிசி மா இருக்கு. இது எங்களுக்கு தேவையில்லை. நான் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் செய்தேன், நான் எனக்கு தேவைன்றபடியா. இதில் வந்து இந்த பெரிய ஒரு பானை எடுத்து வச்சு ஹீட்டை கொண்டு வந்து ஹை ஹீட்டில் வச்சிருக்கேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு, கொதிச்ச பிறகு இதில் வந்து இந்த பெரிய நீத்தி பெட்டி எடுத்திருக்கிறேன். இந்த கீழே லைட்லியாக சின்ன ஒரு ஓட்டை இருக்கிறபடியே தான் நான் இதில் வந்து பேப்பர் டவல் கொண்டு வச்சிருக்கிறேன். உங்களுக்கு இந்த நீத்திப்பட்டி வேணும்னு சொன்னால் நீங்கள் சைனீஸ் சூப்பர் மார்க்கெட்டில் இது வேண்டலாம். பானையும் இதில் வந்து வறுத்த பயர் இருக்குது. நான் ஒரு கப் இல்லாட்டிக்கு 235 கிராம் பயர் எடுத்து கழுவி போட்டு வடித்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு இது விருப்பம்னு சொன்னால் நீங்கள் இதை அவிச்செடுக்கலாம். ஆனால் எங்களோட மம்மி வந்து இதை வந்து ஸ்டீம் பண்ணி தான் செய்கிறவா. ஸோ நான் அதில் தான் நான் இதை ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ இதை இதில் போடுங்க. மூடி போட்டு தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு ஒரு 13 நிமிஷம் இதை வந்து ஸ்டீம் பண்ண விடுவோம். ஆனால் இதே வந்து நீங்கள் தண்ணியில் அவிக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு 80% இதை நீங்கள் அவிய விட்டீங்கன்னா காணும். ஸோ ஸ்டீம் பண்ணுறதா இருந்தாலும் 80% இதை அவிய விடணும். இப்போ இதை நான் சரியாக 13 நிமிஷம் இதை நான் வந்து அவிய விட்டேன், நான் ஸ்டீம் பண்ணான்.
13 நிமிஷத்துக்கு பிறகு இப்படி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துட்டு இப்படி நகத்தால் நீங்கள் வந்து நகத்தால் அப்படி அமர்த்திக்க ரெண்டாக உடையணும், கூட அவிக்க வேணாம். 80% இது நான் ஸ்டீம் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இதை இறக்கி எடுப்பேன். இந்த இருக்கு ஒரு பிளேட்டில் வந்து நான் இறக்கி எடுக்கிறேன். இப்போ இதை பரப்பி விடுங்க. நல்லா பரப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் ஆற விடுவோம். இப்போ இந்த பயிரை வந்து நான் ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சேன். நான் இந்த 10 நிமிஷத்துக்கு பிறகு இதில் வந்து இந்த கிரைண்டர் எடுத்திருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இந்த பயிரை இதில் போடுங்க. இந்த இருக்கு இப்படி போட்டிருக்கேன். இப்போ இதை நாங்கள் பட்டை அரைச்செடுப்போம். இந்த இருக்கு இதை நான் வந்து நல்லா பட்டை அரைச்சிருக்கிறேன். நான் ஏன் 80% இதை அவியுங்கன்னு சொன்னது காரணம் வந்து 80% மேலே அவிச்சிங்கன்னு சொன்னால் இப்படி மா மாதிரி நீங்கள் இதை அரைச்செடுக்க மாட்டீங்க. ஸோ அதால் தான் நான் 80% அவிக்க சொன்னான். இந்த இருக்கு இதை நல்லா பட்டை அரைச்சிருக்கிறேன். இந்த செப்பரேட்டான பவுலில் இதை இறக்கி எடுப்போம். இந்த இருக்கு இருக்கிற மிச்ச பயிரையும் இதே மாதிரி அரைச்சிருக்க போகிறோம் பட்டா. இந்த இருக்கு இதில் இருக்கிற எல்லா பயிரையும் இதே மாதிரி அரைச்சிருக்கிறேன். இப்படி அரைச்சா பிறகு இந்த புட்டை குளிக்கிறதுக்கு நான் இதில் ஒரு பிரம்பான பவுல் எடுத்திருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இந்த இருக்கு நாங்கள் பிரம்பா வறுத்த அரிசி எடுத்து வச்ச மேலே 2 கப் இப்போ இதை இதில் போடுங்க. இந்த இருக்கு நாங்கள் வந்து ஸ்டீம் பண்ணி அரைச்சி வச்ச இந்த பயிறு இதையும் இதில் போடுங்க. உங்களுக்கு தேவைக்களவான உப்பு சேருங்க, பட் நான் வந்து 1 டீஸ்பூன் சேர்க்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்கு இதை நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இதில் வந்து நான் தேங்காய் பாலை காய்ச்சறதுக்கு சட்டி எடுத்து வச்சிருக்கேன். ஹீட்டை நம்ம ஆன் பண்ணல. ஆன் பண்ணாமல் இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது. நான் வந்து ஒரு பாதி தேங்காய் எடுத்து முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் புழிஞ்சு வச்சிருக்கிறேன். 2 கப் இல்லாட்டிக்கு 500 மில்லி லிட்டர் இருக்குது. இப்போ இதை இதில் விடுங்கோ. இதில் வந்து உப்பு இருக்குது 1/4 டீஸ்பூன். இதையும் இதில் போடுங்கோ. இப்போ நான் ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்துக்கும் ஹைக்கும் இடையில விட்டுருக்கேன். வச்சுக்கொண்டு இதை ஒருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு இது நல்லா கொதிக்கணும். இந்த புட்டை குழைக்கிறதுக்கு வந்து இந்த தேங்காய் பால் நல்லா கொதி பாலாக இருக்கணும். ஏண்டா இது அரிசி மாவும் போட்டிருக்கிறோம், அதோட வந்து பயறு மாவும் போட்டிருக்கிறோம். கொதி பால் விடாட்டிக்கு இது வந்து கல்லாயிரும், சாஃப்டாக இருக்காது. இப்போ நாங்கள் நல்லா காய்ச்சி எடுப்போம். இப்போ சரியாக நான் 5 நிமிஷம் மீடியத்துக்கும் ஹை ஹீட்டுக்கும் இடையில விட்டு நான் இந்த இப்படி கொதிச்சு கொண்டு வருது. இந்த இப்படி பொங்கி கொண்டு வரைக்கும் நான் அடுப்பை வந்து நிப்பாட்டிட்டேன். நல்லா கொதிச்சுட்டு இந்த இருக்கு நான் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மா இருக்குல்ல, இதுக்குள்ள வந்து இந்த தேங்காய் பாலை சூட்டோடையே விடுங்கோ.
இப்போ நான் ஓரளவுக்கு குழைச்சிருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் கையால் நல்லா பிசைஞ்சு குழைச்செடுப்போம். கொஞ்சம் சுடுது, ஆனால் ஹேண்டில் பண்ணக்கூடியதாக இருக்குது. இதை நல்லா பிசைஞ்சு குழைச்சிடுங்கோ. இப்படி ஓரளவுக்கு குழைச்சா பிறகு இந்த நான் ஒரு பெரிய ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்குள்ள மாற்றிட்டு இதை நல்லா பிசைஞ்சு குழைச்செடுக்கணும். இதுக்கு இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். இந்த இப்படி நல்லா பிசைஞ்சிருக்கேன். இதை நாங்கள் இப்போ உளுத்தி எடுப்போம். கையாலையும் உளுத்தி எடுக்கலாம், அப்படி இல்லாட்டிக்கு ஒரு பேணியாலையும் குத்தி எடுக்கலாம், உங்களுக்கு விருப்பம்ண்டா. நான் அடுத்த 2 கப் இல்லாட்டிக்கு 500 மில்லி லிட்டர் தேங்காய் பாலையும் இதுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு இதை விட வந்து இன்னும் கட்டி புட்டை வேணும்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்து இதை குழைச்செடுக்கலாம். இந்த இருக்குது. இதை நான் இப்படி குழைச்சிருக்கிறேன். இப்படி குழைச்சா பிறகு இதில் வந்து திருவன தேங்காய் பூ இருக்குது. 1.5 கப் இல்லாட்டிக்கு 150 கிராம் தேங்காய் பூ இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை நாங்கள் அவிச்செடுப்போம். புட்டை வந்து இந்த பெரிய நீத்து பட்டியெல்லாம் அவிக்க போகிறேன். இதில் நீக்கல் இருக்கக்கூடிய தான் நான் இதில் டிஷ்யூ போட்டிருக்கிறேன், பேப்பர் டவல். இப்போ நாங்கள் குழைச்சி வச்சிருக்க புட்டை இதில் போடுங்கோ. இந்த இருக்குது. இதில் எல்லா புட்டையும் போட்டிருக்கிறேன். இப்போ இதை மூடி போட்டு அவிச்செடுப்போம். இந்த இருக்குது. இதில் பானை வச்சு தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு, இப்படி கொதிச்சா பிறகு இந்த புட்டை இப்படி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா அவிய விடுவோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் இதை நான் அவிய விட்டு நான் இந்த இருக்குது. இந்த 10 நிமிஷத்துக்கு நல்லா அவிஞ்சிட்டுது. நான் சொல்கிற டைமுக்கு உங்களுக்கு அவிய அடிக்கி நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் விடுங்கோ. இதை பரம்பா இறக்கி எடுப்போம். இந்த செப்பரேட்டான பவுலில் நான் இறக்கி எடுக்கிறேன். இந்த இருக்குது, நல்லா பர்ஃபெக்டாக அவிஞ்சிருக்கு. இப்படி இறக்குன பிறகு இதில் வந்து ஏலக்காய் பவுடர் இருக்குது, 1 டீஸ்பூன். இப்போ இதை இதில் போடுங்க.
இதில் வந்து சீனி இருக்குது. ஒரு கப் எல்லாட்டிக்கு 227 கிராம் இருக்குது. உங்களோட இனிப்பு பார்த்து நீங்கள் போடுங்க. உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் இதுக்கு நீங்கள் ப்ரௌன் சுகர் சேர்க்கலாம். அப்படி இல்லாட்டிக்கு சர்க்கரை இருக்குல்ல, சர்க்கரை கித்துள் பழங்கதி நல்ல குருணியாக இப்படி போட்டு போடலாம். பட் நான் இதுக்கு வந்து சீனி போடுறேன். சூட்டோடையே இந்த சீனியை மேலக்காயும் போடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூட்டோடைய போட்டிங்கன்னு தான் இந்த சீனி நல்லா கரைஞ்சி அந்த புட்டோட ஊறி வரும், நல்லா tasty ஆக இருக்கும். நான் ஒரு கப் போடுறதுக்காண்டி நீங்கள் ஒரு கப் போட தேவையில்லை. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சீனியை சேருங்க. இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த சீனி புட்டு செய்து முடிஞ்சுது. இதை நீங்கள் சுட சுட சாப்பிட்டீங்கன்னா tasty ஆக இருக்கும். அப்படி இல்லாட்டிக்கு நல்லா மூடி வைங்க, இல்லாட்டி காஞ்சிடும்.